திண்டுக்கல் நகரின் அடிவாரத்தில் 500 ஆண்டுகள் பழமையான SrinivasaPerumal கோயில் பக்தர்களின் ஆன்மீக தேவைகளை பூர்த்தி செய்யும் திவ்ய ஸ்தலம். அச்சுத தேவராயரால் கட்டப்பட்டதாக கருதப்படும் இந்த கோயில் ரிஷிகளின் தவத்தை குலைத்த திண்டாசுரனை வீழ்த்தி திருமண கோலத்தில் தரிசனம் தந்ததாக இத்தலத்தின் புராணம் கூறுகிறது. 25 அடி உயரமான விஸ்வரூப கருடன் தான் இந்த கோயிலின் மிகப்பெரிய சிறப்பு. இறைவனை நோக்கி எழுந்து நிற்கும் இந்த பிரம்மாண்ட கருடன் பில்லி, சூனியம், கருப்பு, துஷ்ட சக்திகள் அனைத்தையும் நீக்கும் அதிசய தலமாக பக்தர்களால் நம்பப்படுகிறது. சுவாதி நட்சத்திர நாளில் இங்கு கருடனுக்கு சிறப்பு பூஜை நடைபெறும். அந்த நாளில் ஜிலேபி சமர்ப்பணம் செய்வது பிரச்சனைகளை தீர்க்கும் பரிகாரம் என்பது பாரம்பரிய நம்பிக்கை. கருடபஞ்சமி ஹோமமும் இங்கு சிறப்பாக நடைபெறுகிறது. கோயிலில் ஆஞ்சநேயர், கிருஷ்ணர், தாமோதர விநாயகர், நவகிரகங்களுக்கு என தனித்தனி சந்நிதிகள் உள்ளன. சித்ரா பௌர்ணமியில் பெருமாள் 3 நாள் ஊர்வலமாக கிராமங்களுக்கு சென்று அருள் வழங்குகிறார். ஆண்டுதோறும் ஆனியில் பிரம்மோற்சவம், வைகாசியில் வசந்தோற்சவம் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன. திண்டுக்கல் ரயில் நிலையத்திலிருந்து மேற்கே 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த கோயில். பக்தர்களின் எல்லா மனக்குழப்பத்தையும் களைந்து அருள் பொழியும் தலமாக திகழ்கிறது திண்டுக்கல் SrinivasaPerumal கோயில்.